வணக்கம்மா. இன்னைக்கு ரகுவம்சத்தில் அஞ்சாவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, மகாகவி காளிதாசர் தன்னை வினய பாவனையோட அறிமுகப்படுத்திட்டார். இப்போது எழுத போகிற அந்த ரகுவம்சத்தை வர்ணனையாக அஞ்சாவது ஸ்லோகத்திலேருந்து ஒன்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் அறிமுகப்படுத்துகிறாரு ரகுவம்சத்தை பற்றி. இந்த ஸ்லோகத்தில் எப்படி அறிமுகப்படுத்துகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சோகமா ஜென்ம சுத்தானாம் ஆபலோதய கர்மணாம் ஆசமுத்ர க்ஷிதீஷானாம் ஆநாகரதவர்த்மனாம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய பொருள் மொத்தம் இதில் நாலு விதமான குணங்களில் அவங்க வர்ணிக்கிறார். எந்த மாதிரி நாலு விதமான குணங்கள் அப்படின்னா, முதல் இது பிறவியிலிருந்தே மிக தூய்மையானவர்கள், பரிசுத்தமானவர்கள் அப்படிங்கிறது சோகமா ஜென்ம சுத்தானாம். அதுக்கு அடுத்ததா ஆபலோதய கர்மணாம், அதாவது எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிக்கக்கூடியவர்கள். மனிதர்கள் மொத்தம் மூணு விதமானு சொல்லலாம். ஒன்று ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா இல்லை விட்டுருவாங்க. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நபர்கள் ஆரம்பித்து கொஞ்சம் தூரம் போவாங்க, ஓரளவுக்கு சகிப்புத்தன்மையோடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம் வருது அப்படின்னா போதும் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை பாதியோடு நிறுத்திடுவாங்களாம். ஆனால் இந்த மூணு மூன்றாவது நபர்கள் எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் எப்பயுமே விடவே மாட்டாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்கள், அதாவது எந்த பலனுக்காக முயற்சி ஆரம்பித்தோமோ, காரியத்தை ஆரம்பித்தோமோ அந்த பலனை தொடர வரைக்கும் இவங்க முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது. இந்த இந்த வம்சத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அந்த மாதிரி குணத்தை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததான் ஆசமுத்திர க்ஷிதீஷானாம் அப்படின்னா சமுத்திரம், சமுத்திரம் வரை இருக்கக்கூடிய நிலப்பரப்பை, மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட நபர்கள் அப்படிங்கிறதும் இதில் சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததான் ஆனா கரத வர்த்மனாம், அதாவது ரதம் எப்படின்னா சொர்க்கலோகம் வரை செல்லக்கூடிய ரதத்தை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த அளவுக்கு சொர்க்க வரைக்கும் ரதத்தை ஓட்டிட்டு வரக்கூடிய திறமை இந்த வம்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இதில் தசரதனுக்கும் ஒரு பேர், அதனால தான் அந்த தசரதன் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தசரதன் அப்படின்னா மொத்தம் எட்டு திசை நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது இல்லாமல் இன்னும் ரெண்டு திசை, ஒன்று மேல்லோகம், இன்னொன்று கீழ்லோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பத்து திசைகளில் ரதத்தை ஓட்டக்கூடியவன் அப்படின்னு இதுக்கு பொருள். அதனால் தசரதன் அப்படின்னு ஒரு பேர் இவருக்கு வந்தது, வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.